வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஜூன் மாத பலன்கள். முதல்ல வந்து கன்னிராசியினுடைய இயல்பை வந்து பார்த்துடலாம். அழகான, கவர்ச்சியான, இளமையானவர்கள். இதுதான் இவங்களுக்கு உண்டான ஒன்லைன் வேர்டு. ஜாதக கட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். பத்தாம் இடத்துக்கு வந்துட்டு புதன், குரு, சூரியன் வராங்க. செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கு. சுக்கிரன் எட்டுலையும் சனி ஏழுலையும் இருக்கிறாங்க. சரி, கன்னிராசிக்கு இந்த ஒரு மாதம் எப்படி இருக்கும்? குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வேலைகள் புதுசாக நீங்கள் முயற்சி பண்ணால் கிடைக்கும். குறிப்பாக அரசு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க வந்து அந்த வேலைக்கு தலைமை பதவிக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. வேலையில் பதவியில் வந்து உயர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ஒரு மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு காணப்படுகிறது. தொழில்கள் ரொம்ப நல்லா இருக்கும். மாணவர்கள் வந்து உயர் படிப்பு படிக்க விரும்பக்கூடிய மாணவர்கள் வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் எடுக்கிறது வந்து படிக்கிறது வந்து அவர்களுக்கு சால சிறந்த படிப்பாக தென்படுகிறது. மீடியாவில் இருக்கிறவங்க, பிரிண்டில் மீடியாவில் இருக்கிறவங்க, ஆன்லைன் கம்யூனிகேஷன்ஸு, சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல காலங்க. அரசியலில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப பிரமாதமான எதிர்காலம் இருக்கும் கன்னிராசிக்கு. கட்சி மாறுவாங்க. அந்த கட்சி மாறுறதுனாலே அவர்களுக்கு வந்து பதவி வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் தென்படுகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து எதில் எச்சரிக்கையாக இருக்கணும்னா நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து இவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தென்படாது. மனைவியோட வந்து கருத்து வேறுபாடு உறுதியாக வரும். ஆரோக்கியம் சரி இருக்காதுங்க. குறிப்பாக வயிறு, கால் இந்த இடத்துலலாம் வலிகள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இடமாற்றம் வரும். பட் இடமாற்றம் இவர்களுக்கு நன்மையை தரும். பார்ட்னர்ஷிப் சரிப்பட்டு வராதுங்க. பார்ட்னர்ஷிப் தொழிலும் சரிப்பட்டு வராது. பரிகாரம் சுக்கிரன் எட்டில் இருக்கிறதுனால இவர்களுக்கு வந்து அம்மன் வழிபாடுங்க. அம்மன் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு வெல்லம் பச்சரிசி வாங்கி கொடுங்க. நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. முடிந்தால் ஒரு முறை திருச்செந்தூருக்கு சென்று முருகனை வழிபட்டு வர வர இவர்களுக்கு ஆக சிறந்த வந்து உதவிகள் வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி திருநங்கைகளுக்கு உதவி செய்கிறது, படிப்பிற்கு உதவி செய்கிறது, இதெல்லாம் வந்து இவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மற்ற ராசிக்காரர்கள் வந்து சேனல் பிளேலிஸ்டில் இருக்கக்கூடிய ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பலன்களை பார்த்து பலனடையும்படி கேட்டுக்கிறோம். நன்றிங்க.